இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிற குழந்தைங்க பெண்கள் எல்லாம் கூட குங்குமத்தை வைக்கிறது இல்லை.
கால சந்தியில் அம்மா புவனை வடிவம், திரிகால சந்தியிலே ஷியாமளை ரூபம்.
குங்குமம் வைக்கிறதுனா ஒண்ணு இங்க ஒண்ணு வைக்கணும், இங்க ஒண்ணு வைக்கணும், இங்க ஒண்ணு வைக்கணும்.
கால சந்தியில் அம்மா புவனை வடிவம், திரிகால சந்தியிலே ஷியாமளை ரூபம்.
இது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க வைக்கிறது வந்து அந்த குங்குமத்தோட அர்த்தம் என்னன்னா, நல்ல குடும்பத்திலிருந்து நல்ல தாய் தகப்பன் தகப்பனுக்கு பிறந்த ஒரு குழந்தையாக நான் வந்துள்ளேன் என்பதற்காக இங்கே வைப்பது.
திரிகால சந்தியிலே ஷியாமளை ரூபம். திருவனந்தலில் அன்னை மகா சோடசி வீணா பூசையில் அவள் மாலை வடிவம்.
மணமான பிறகு கணவனுக்காக, கணவன் குடும்பத்திற்காக இங்கே வைப்பது. அப்ப மூணாவது எதுக்கு வைக்கணும்? மூணாவது வைக்கிறது இறைவன் திருவடி, இறைவன் இறைவி திருவடிக்கு இங்கே வைக்கிறோம்.
உச்சிகால பூசையிலே மாதங்கி தோற்றம், எல்லா உயிர்களுக்கும் உணவு தரும்.
இது மூணும் எப்பவுமே முக்கியமான ஒண்ணு. எப்பவுமே நீங்க சொல்லலாம்.